யாக்கை அப்படின்றது உடலும் உயிரும் சேர்ந்ததுதான். இந்த உடலும் உயிரும் சேர்ந்து நான் ஆன்மாவை தேட பாக்குறேன். அதுதான் அதனுடைய நோக்கம்.
அப்புறம் வந்து மனைவியை விட்டுட்டு போயிட அப்படி ஒரு எண்ணம் வருது. அதுக்கப்புறம் வந்து பிரியணும்னு நினைக்கிறதுக்கு அவன் நினைக்கிற காரணங்கள் என்ன?
ம்.
ஏன் அந்த மாதிரி அவன் பிரியணும்னு நினைக்கிறான்?
அதான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், அவர் வந்து அவருக்கு வந்து இந்த வாழ்க்கை மீது ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த வாழ்க்கையில வந்து ஒரு மேலோட்டமாக தான் இருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் ஒரு புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அது இல்லாம வந்து மிக லௌகீகமாக மனைவி இருக்கிறது அவருக்கு வந்து ஒரு ஒரு பெரிய சங்கடமா இருக்கு. தன்னை மாதிரி ஒரு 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 ஆன்மீக தேடல் கொண்ட, அல்லது ஒரு கலை இலக்கியத்தின் மீது ஆர்வம் கொண்ட, அல்லது ஆன்மீகத்தின் மீது வேறு வகையான ஆர்வம் கொண்ட ஒரு நபராக அவர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அது வந்து அவர் இல்லை. ஏன்னா காதலிக்கும் போது அப்படிதான் இருக்கா அந்த பெண்ணு. காதலிக்கும் போது சாதாரணமா தான் இருக்கிறா. ஆனா மனைவி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் லௌகீகமா மாறிடுறான்.